என்னத்தை சமைக்கன்னு ஒன்றுமே புரியலை. சமையக்கட்டுக்கு வந்தாச்சு, என்ன சமைக்கன்னு இன்னும் பிளானே போடலை. ஒரு ஆளுக்கு கிடந்து என்னத்தை சமைக்க? அவங்களும் இந்த வெளியில் போயிட்டாவ. நான் ஒத்தையெல்லாம் கிடந்து என்னத்தை சோறாக்கி என்ன திங்கன்னு ஒன்றும் புரியாமல் கிடக்க வேண்டியதாக இருக்கு. என் பிள்ளையும் படிக்க போகிறேன்னுட்டு மெட்ராஸ் பட்டணம் பக்கிட்டு போனவன் தான். அங்கேயே வேலையை பார்த்துட்டு அங்கேயே கிடக்கான். ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு லீவில் இருந்து அம்மையோட ஏதாவது எடுத்து எடுத்து தும்போம். அம்மையோட இருந்தால் ஒரு சந்தோஷமா இருக்கும்ல. எனக்கு என் பிள்ளைய பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. எங்கே இந்த ஃபோனில் பேசி வீடியோ கால் பேசியதையோட நிறுத்திக்கிறான், வரவே மாட்டேங்க. பிள்ளைய பார்க்கணும் போல ஒரே தாவமாக இருக்குது. யாருன்னு தெரியல வேற, காலையிலேயே ஃபோன் அடிக்குது. எடுத்து பார்ப்போம் யாருன்னு. ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ அம்மா, நான் தான் பேசுகிறேன்.
ஆ சொல்லு மக்களே, எப்படி இருக்க? காலையிலேயே உன்னை பற்றி தான் ஒரே யோசனையாக இருந்தேன். நீயே ஃபோன் பண்ணிட்டே. நல்லா இருக்கியாயா? என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்பா நல்லா இருக்காங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு என்ன மக்களே, குத்துக்களை மாதிரி நான் நல்லா தான் இருக்கேன். எங்கே உன்னை காணணும்னு தான் ஆவலாக இருக்கு. உன்னை பார்க்கணும் போல தோணுதுடி. ஒரு நாளைக்கு வந்து இருந்துட்டு போகலாம்ல. வா மக்களே, வந்துட்டு அம்மா உனக்கு என்ன சுவையாக சமைச்சு தரணும்னு ஒரே ஆசையாக இருக்கு. உன்னை பார்த்து எத்தனை மாதம் ஆச்சு. வீட்டுக்கு வா மக்களே, லீவப்ப என்ன பார்க்கணும்னு தோணுது. இல்லைன்னா லீவ் போட்டுட்டு வாயேன்.
வாரேம்மா. இங்கே ஒரே வேலை, லீவே கிடைக்க மாட்டேங்குது. லீவு போட்டுட்டு வந்து உங்களோட இருக்கணும்னு எனக்கும் ஆசை தான். லீவு கிடைச்சா வரமாட்டேனம்மா. கண்டிப்பாக இந்த மாதம் ஏதாவது லீவு போட்டுட்டு நான் வாரேம்மா. உங்களையும் அப்பாவும் பார்க்கணுன்னு எனக்கும் ஆசையாக இருக்குது. உங்கள் கையில் செய்கிற மீன் குழம்பு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்படுறேம்மா. கண்டிப்பாக இந்த வாரத்தில் வந்துடுவேன் நான்.
வா மக்களே, வந்துட்டு அம்மாயிட இரு. உனக்கு என்ன தேவையோ அம்மா எல்லாம் செஞ்சு கொடுக்கேன். ஒரு ராசாவை பார்த்துக்கிற மாதிரி என் பிள்ளைய நான் பார்த்துக்க மாட்டேனா? எனக்கு உன்னை பார்க்கணுன்னு கண்ணுக்குள்ளேயே நிற்கிது மக்கா. பார்த்து எவ்வளோ நாளாயிட்டு என் பிள்ளைய கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். இப்போ வேலை வேலை வேலைன்னு என் பிள்ளைய என்னால் பார்க்க கூட நேரம் இல்லாமல் கிடக்கு. அப்பைக்கும் வேற உடம்பு சரியில்லை மக்கா. நீ வாயேன், அப்பா உன்னை பார்த்தா கொஞ்சம் நிம்மதி அடைவாங்க. ஏன் கேட்டுக்கிட்டே கிடக்காவ, என் பிள்ளைய பக்கத்துல இருந்து பார்க்க முடியல பார்க்க முடியலன்னு அப்பையும் சொல்லிட்டு அழுத்து போயிட்டே இருக்காம்மா. வாயம்ல, வந்துட்டு நம்ம சந்தோஷமா இருக்கலாம். நீ வேலைக்கும் போக வேண்டாம்.
சரிம்மா, அடுத்த வாரத்தில் வந்துடுவேம்மா. நீங்கள் அப்பாகிட்ட சொல்லுங்க. அப்பா அப்பாவும் என்கிட்ட சரியாகவே ஃபோன் பேசுறது கிடையாது. ரெண்டு மூணு வாட்டி கூட்டு கூட்டு பார்த்தாவ நானும் லீவு இல்லை லீவு இல்லைன்னு சொன்னேன்னா அதனால சரியாகவே பேசவே மாட்டேங்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கம்மா அப்பாட்ட நான் வாரேன்ட்டு.
சரி மக்களே, அப்பாட்ட சொன்னா அப்பா என்ன சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? உன்னைய பார்க்கணும் பார்க்கணும்னு அவ்வளோ ஆவலாக காத்துட்டு இருக்காவ. இது சொன்னா போதும், ஊரில் பறக்கிறது ஓடுறது தாவுறது எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருவாவ. ஊரு பூரா சொல்லிடுவாவ, என் பிள்ளை வர போகிறான் என் பிள்ளை வர போகிறான்னு. அவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? நைட்டு ஃபுல்லாக புலம்பிட்டே கிடக்காவ, என் பிள்ளைய பார்க்கணும் என் பிள்ளைய பார்க்கணும்னு. உன்னை அவ்வளோ தூரத்தில் விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் என்ன கஷ்டப்படுறோம் தெரியுமா மக்களே. எம்மா சரி மக்கா, வாங்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், நீ ஏன் ஃபோன் அடிச்சிட்ட? நம்ம புரோக்கர் இருக்காவல, புரோக்கர்கிட்ட உனக்கு சொல்லி வச்சேன் ஒரு வரன் பாருன்னு சொல்லிட்டு. அவங்க நேத்தி தான் வந்தாவ. நேத்தி வந்துட்டு பக்கத்து ஊரில் ஏதோ ஒரு பொண்ணு நல்லா படிச்சிருக்கலாம், ஏதோ எம்பிஏவோ என்னமோ படிச்சிருக்கலாம், நல்லா அழகா இருக்கான்னு சொன்னாவ. போட்டாவும் காமிச்சாங்க மக்களே. எனக்கு அந்த பொண்ணு நல்லா பிடிச்சிருக்கு, நல்ல ஒரு வடிவாக இருக்கான். அந்த பொண்ணை உன்னுக்கிட்ட பா காட்டணும்னு நானும் நினச்சேன். இப்போ நீயே வரேன்ட்ட. ஒரே தான் அப்படியே போயிட்டு பேசி முடிச்சிருமா?
ஏம்மா இப்போ அவசரப்படுறிய? இப்போ அதுக்குள்ளே என்ன ஆயிட்டு? இன்னும் கொஞ்சம் நாள் போட்டுமா, கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் நானே சொல்லியேன். இப்போ கல்யாணம்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
என்ன மக்களே ஏன் இப்படி சொல்லியா? நானும் அப்பா இங்கே ஒத்தையில கிடந்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்கும். ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சா நீயும் இங்கே இருந்துடலாம்ல. அதுக்கப்புறம் வேணா ஒரு குழந்தை குட்டி ஆனா நீனும் உன் பொண்டாட்டியை அழைச்சிக்கிட்டு அங்கே போய் இருக்கலாம். எங்களுக்கும் பேரம் பற்றி பார்க்கணும்னு ஒரு ஆசையாக இருக்கும்ல. ஒத்த பிள்ளைய பற்றிட்டு இன்னும் கல்யாணம் பண்ணலை. ஒவ்வொரு வீட்டில் எல்லாம் உன்னோட சின்ன பிள்ளைக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நீ இன்னும் எங்களுக்கு மட்டும் ஆசை இருக்காத மக்கா உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு அப்பையும் சொல்லிட்டாவ. அந்த பொண்ணு நல்லா இருந்தால் இந்த வாட்டி பேசி முடிச்சிருவோன்ட்டு. நீ வந்தீங்கன்னா ஒரே தான் வந்து பொண்ணை பார்த்துட்டு அப்படியே கல்யாணத்துக்கு தேதி குடிச்சிட்டு கூட நீ போயிட்டு ஒரு வாட்டி வந்துடலாம். என்ன மக்களே?
சரிம்மா, எதுவாக இருந்தாலும் நேராக பார்த்துக்கலாம், ஒன்றும் அவசரப்படாதிய. யார்ட்டையும் எதுவும் வாக்கெல்லாம் கொடுக்க வேண்டாம்மா, நான் வந்து பார்த்துக்கேன். வந்து அப்பட்டே உங்கள்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டிய விஷயம் இருக்கு, பேசிட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாமா.
ஆ சரிம்மா சரி, நீ வர வழியே பாரு. நான் இங்கே எல்லாத்தையும் ஏற்பாடெல்லாம் பண்ணி வைக்கேன். வந்தோடனே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். என்ன பார்த்து பத்திரமா வா மக்கா, அப்பாட்ட சொல்லி வைக்கேன். சரி வைக்கட்டான் ஃபோனை. பார்த்து பத்திரமா வா. பார்த்து எவ்வளோ நாளாயிட்டு என் பிள்ளை வரப்போது என்ன சந்தோஷமா இருக்கு. பார்த்து வாம்லே. ஐயோ என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண போறேனே, எனக்கு ஒரே ஜாலியாக இருக்கு. என் காலு ரெண்டு தரையில படவே இல்லை, எல்லாம் பறக்க செய்யுது. என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆன உடனே எனக்கு ரெண்டு பேர பிள்ளை பிறக்கும். அந்த பேர பிள்ளையில வச்சு என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொருத்தி எதுக்குள்ள கல்யாணம் பண்ணிட்டு என்ன ஆட்டம் முடியா பேர பிள்ளைய தூக்கிட்டு என்ன என்ன கேவலப்படுத்தினாலோ, இன்னும் உன் பிள்ளை கல்யாணம் பண்ணலே, என்ன உன் பிள்ளை கல்யாணம் பண்ணலேன்னு. ஆ என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணனா போதும், எனக்கு நிம்மதி சந்தோஷம் எல்லாம் அதில் தான் இருக்குது. என் பிள்ளைக்கு நல்ல ஒரு பொண்ணாக பார்த்து கல்யாணத்தை முடிச்சிட்டதான் என் வேலையே. ஐயோ எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. நேரம் அந்த புரோக்கருக்கு ஃபோன் அடிப்போமா? அவர் தானே சொன்னார் பையனை நேரில் பார்த்தா தான் சொல்லுவாங்க அப்படின்னு. அவர்கிட்ட ஃபோனை போட்டு ஒரு விஷயத்த சொல்லிடுவோம். அடுத்த வாரம் மாப்பிள்ளை வாராரு, நீங்கள் எல்லாத்தையும் பேசி ரெடி பண்ணி வைங்க, எனக்கு எல்லாம் கரெக்ட் பண்ணிடுவார். வந்த உடனே கல்யாணம் தான். டும் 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 கிட்டி மேளம் கிட்டி மேளம்.
யாரா இருக்கும்? நல்ல நல்ல செய்தி வந்திருக்கு. அந்த நேரத்தில் நல்ல மணி அடிக்குது. யார் இந்த நேரத்தில் காலிங் பில் அடிக்கியா? காலையிலேருந்து ஒரு நல்ல செய்தியாக இருக்கு. யாருன்னு போய் பார்ப்போம். யாரா இருக்கும் காலையிலேயே காலிங் பில் அடிச்சிட்டு கிடக்காவ? போய் பார்ப்போம். இதோ வந்துட்டேன், இருங்க. யாருனே தெரியல, ரொம்ப நேரம் காலிங் பில் அடிச்சிட்டு கிடக்காவ. இதோ வந்துட்டேன் வந்துட்டேன், இருங்க ஒரு நிமிஷம்.
எவ்வளோ நேரமா காலிங் பெல் அடிக்குது. இந்த அம்மா உள்ள என்னதான் செய்ய அவ்வளோ தெரியல. காலையிலேயே வந்து காலிங் பெல் அடிச்சு நிக்கி இன்னும் வந்த பாடு இல்லை.
ஐயோ, புரோக்கர் வந்திருக்காவ. வாங்க வாங்க.
எம்மா நல்லா தான் போங்க. எவ்வளோ நேரமா காலிங் பெல் அடிச்சிட்டு இருக்கேன், வந்து திறக்கவே மாட்டியே. காலையிலேயே வந்து ஒரு மணி நேரம் காக்கா வச்சுட்டே போங்க.
ஐயோ, நீங்கள் வருவீங்கன்னு நினைக்கவே இல்லை. ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல. காலையிலேயே என் மகன் ஃபோன் அடிச்சானா அவன்கிட்ட பேசிட்டு இருந்தது நேரம் போனதே தெரியல. அங்கேருந்து வந்து திறக்கிறதுக்குள்ள நீங்கள் அவசரப்பட்டுட்டீங்க. சரி வாங்க, உள்ளே வாங்க. வெளியில நின்றுட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கோம்ல, உள்ளே வாங்க, வீட்டுக்குள்ளே வாங்க.
நல்ல பெரிய இடமா தான் இருக்கும் போல இருக்கு. எப்படியாச்சும் இந்த சம்மந்தத்தை முடிச்சிட்டு புரோக்கர் கமிஷனை நல்லா வாங்கிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். எப்படியாவது நின்று முடிக்கணும். முடிச்சாதான் கமிஷன் நிறைய கிடைக்கும். நல்ல பெரிய கையா இருக்கும் போல இருக்க. நல்ல வீடு, காரு, பங்களா எல்லாமே நல்ல சூப்பரா இருக்கு. நல்ல வசதியா இருப்பா போல இருக்கு. பார்ப்போம்.
வாங்க வாங்க, வந்து உள்ளே உட்காருங்க. வாங்க
நல்ல வீடு உள்ள பார்க்க நல்லா அழகா இருக்கு. எப்படியாச்சும் இந்த சம்பந்தத்தை முடிச்சா நம்மளுக்கு நல்ல புரோக்கர் கமிஷன் வரும். எப்படியாவது முடிச்சிடணும் இந்த வாட்டி பேசி.
வாங்க உட்காருங்க.
நேற்று ஃபோனில் சொன்னோம்ல, பக்கத்து ஊரில் ஒரு பொண்ணு இருக்கு, நல்லா அழகா இருக்கும், உங்களுக்கும் நல்லா செட் ஆகும். அந்த பொண்ணு எம்பிஏ படிச்சிருக்கா. இது ஒன்றுமே சொல்லலை. சரி அதான் நேரில் வந்துட்டு என்ன செய்யாதுன்னு கேட்டுட்டு போவோன்னு வந்தேன்.
ஐயோ கடவுளே, நானே உங்களுக்கு ஃபோன் எடுக்கணும் ஃபோன் எடுத்தேன், நீங்களே நேரம் வந்துட்டியே. நானே உங்கள்கிட்ட விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். என் மகன்கிட்ட சரி சொல்லிட்டேன். என் மகன் அடுத்த வாரத்தில் வாரேன் இருக்கான். அப்படியே நேராக அழைச்சிட்டு போய் எல்லாருமே ஒரே தான் பொண்ணை பார்த்துட்டு மாப்பிள்ளையும் பொண்ணை பார்த்த மாதிரி இருக்கும், பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்த மாதிரி இருக்கும். அப்படியே எல்லாத்தையும் பேசி போட்டு போகலாம் வச்சு அப்படியே தேதி குறிச்சிடலாம்ல. அதான் நானே ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன், நீங்கள் வந்துட்டியே.
அப்படியா, சந்தோஷம். சரி அப்ப நான் பொண்ணு வீட்டுல சொல்லி வைக்கேன், அடுத்த வாரத்துல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வாராவ அப்படின்னு சொல்லிடவாமா?
ஆ சொல்லி வைங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் என்னென்ன செய்முறை, எப்படி வசதி போக்குவரத்து, நம்ம வீடு வாசல் எல்லாம் பார்த்துருப்பியே, நம்ம வசதி எல்லாம் தெரியும். அதே மாதிரி நம்ம வசதிக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ஏற்றாப்புல இருந்தால் தான் பொண்ணும் நம்ம சொல்லி வைக்க கேட்கும். என்ன புரியுதா? நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ புரியுதுமா, புரியுது. நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. நான் எத்தனை சம்மந்தம் போட்டிருப்பேன், எனக்கு எல்லாம் தெரியும். அவங்களும் உங்களுக்கு ஏத்தாப்புல நல்லா வசதியாக தான் இருக்காவ. பொண்ணும் நல்ல வடிவா இருக்கும். உங்க பையன் பார்த்த உடனே பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுவாப்புல. அது மாதிரி தான் நானும் பார்த்துருக்கேன். எல்லாமே நானும் பொண்ணு வீட்லயும் பேசி வச்சிருக்கேன். நீங்களும் அதுக்கு ஏத்தாப்புல கொஞ்சம் ரெடியா இருந்துக்கோங்க.
அதே மாதிரி நகை நட்டு சீசனத்தி செய்வன போக்குவரத்து எல்லாம் நேரடியாக நீங்களே பேசிடுங்க. என்ன, நாங்கள் வந்து அவங்கள்ட்ட கேட்க முடியாதுல்ல. ஏன்னா நாங்கள் பிள்ளைய பற்ற நாங்கள் எப்படி போய் நேரடியாக அவங்கள்ட்ட கேட்க முடியாது, ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும்ல. நீங்களே சொல்லிட்டீங்கன்னா ஒன்றும் அவங்களுக்கு தெரியாது, நாங்களும் சங்கடப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இஷ்டம்னா பார்க்க போகிறோம், இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிடலாம். ஏன்னா முதல்ல சொல்லிடுங்க, கேட்டால் முன்னாடியே சொல்லலைன்னு சொல்லுவாங்கல்ல. என்னென்ன செய்முறை போக்குவரத்து எல்லாம் கேட்டுட்டு எனக்கு ஒரு ஃபோன் அடிங்க, நான் என்ன ஏதுன்னு சொல்லி.
சரிம்மா, நீங்க எவ்வளவு எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை கேட்பல்ல. என்னென்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க.
ஒன்றும் பெருசாலாம் எதிர்பார்ப்பு இல்லை. என் வீட்டில் இல்லாததா எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை பற்றியெல்லாம் இத்தாதண்டி வீடு கட்டி வச்சிருக்கேன். இதெல்லாம் யாருக்கு? அவனுக்கு தான். அப்புறம் அவனை கட்டிக்கிட்டு அவளுக்கு தானே எல்லாமே சேர போகுது. இப்போ அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்தாலும் அவளும் வச்சுக்க தான் போகிறா. நம்மளுக்கு எதுவும் தேவையில்லை, நம்ம தான் வயசாயிட்டு இனிமேல் நம்ம எங்கே ஒரு மூலையில் கிடக்க போகிறோம். நமக்கு எதுவும் தேவையில்ல, அவங்க நல்லா இருந்தாலே நம்மளுக்கு போதும். பொண்ணுக்கு ஒரு இரநூறு பவுன் நகை, ஒரு காரு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கையில் பணம் கொடுக்கணும். இது மட்டும் சொல்லுங்கள், வேற எதனா பெருசாக எதிர்பார்க்கல. வேணாம் நம்மளுக்கு, ஏன் அடுத்தவங்க சொத்து.
சரிம்மா, நீங்க கேட்டதை நான் அப்படியே உங்கள்கிட்ட சொல்லியேன். என்ன ஏதுன்னு சாயந்தரத்துக்குள்ள கேட்டுக்கிட்டு உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன். அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்குவோம். சரி, நான் அப்படியே கிளம்புறேன்.
ஆ சரி, கிளம்புங்க.